Hi friends, welcome to Kolkata Tamizhachi. எப்போவுமே எங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற விஷயங்களை தான் நான் வீடியோவில் காமிச்சிட்டு இருந்தேன். ஃபஸ்ட் டைமாக இன்றைக்கி ஒரு மாலுக்கு போக போகிறோம். 36 மாலாம். அது கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. அங்கே போயிட்டு அங்கே மாலில் எப்படி இருக்குது, என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணுறோம், அதெல்லாம் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம மாலுக்கு வந்துட்டோம். பெரிய மாலாக தான் இருக்குது. பட் நான் இவ்வளோ பெருசு இருக்கும்னு எதிர்பார்க்கல. பிலாஸ்பூர் சிட்டி பெரிய சிட்டி தான் போல். நான் கேட்டப்போ சொன்னாங்க, ராய்ப்பூர் வந்து சத்தீஸ்கரோட தலைநகராக இருந்தால் கூட பிலாஸ்பூரில் வந்து நிறைய அரசு கட்டிடங்கள், அதாவது ஹைகோர்ட்டு அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இங்கே தான் இருக்குது. ஸோ அதனால இதுவும் பெரிய சிட்டி தான். அதனால தான் இங்கே நிறைய மால் இருக்குது, பெரிய மால் இது அப்படின்னு சொல்லியிருந்தார். உள்ளே என்ட்ரானவுடனே வந்து இந்த பசங்களுக்கான சின்ன சின்ன கார்ஸு அது மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சு. இந்த செல்ஃபி ஸ்பாட்டும் இருந்துச்சு.
அங்க அங்க
நான் பார்த்துட்டேன்.
அப்ப இதுல
எப்படி இருக்குது மாலுக்கு வந்தது? எப்படி இருக்குது உனக்கு? எப்படி இருக்குது?
சொன்னா எல்லாத்துலயும் விளையாடிட்டே இருப்பேன்.
எவ்வளோ?
50 ரூபா.
ஒருத்தருக்கு 50 ரூபாயா?
உள்ளே வந்ததுமே பசங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான விஷயந்தான் இருக்குது. அப்படி தான் எங்கள் பசங்களையும் அட்ராக்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஜீப்பில் போகிறதுக்கு 50 ரூபான்னு சொல்கிறாங்க. இது ரீசனபிள்னு எனக்கு தோணுது. நம்ம ஊர் மால்லலாம் எவ்வளோ வாங்குறாங்கன்னு சொல்லுங்கள். தாராளமாக 50 ரூபா கொடுக்கலாம். ஏன்னா இந்த மால்லையே ஒரு 4-5 ரவுண்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. தாராளமாக 50 ரூபா கொடுக்கலாம். பாப்பாவோட சந்தோஷத்துக்கு முன்னாடி எனக்கு 50 ரூபாலாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பார்த்தும் சேஃபாக கூட்டிகிட்டு போகிறாங்க. நடுவில் நிறைய பேர் வந்துடுறாங்க. பட் அது கூட பார்த்து கவனித்து பொறுமையாக ஸ்லோ பண்ணி அழகாக கூட்டிகிட்டு போகிறாங்க. உங்களுக்கு இது ரீசனபிளாக தோணுதான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி கொல்கத்தாவில் இருக்க மாலில் கூட இந்த மாதிரி போயிருக்கோம். பட் ஆனால் அங்கே வந்து சுற்றி வர்றதுக்கான ஏரியாவே இந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, ஸ்பேஸே இருக்காது. பட் இது வந்து ரொம்ப பெரிய மாலுன்றதால சுற்றி வர்றதுக்கான ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு நிறைய இருந்துச்சு. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட்டம் வந்தோடனே அழகாக ஸ்டாப் பண்ணி அழகாக கூட்டிகிட்டு போகிறாங்க சேஃபாக. ஒன்றும் நமக்கு பிரச்சனையே இல்லை. பாப்பா விழுந்துடுவாளோ அந்த மாதிரியான இதுவும் எதுவும் யோசிக்க தேவையில்ல. அந்த அளவுக்கு சூப்பராக கூப்பிட்டு போனாங்க. இந்த பக்கம் எங்கள் சின்ன பாப்பா வரா பாருங்கள். அப்புறம் இங்கே பாண்டா ரைடுமே இருந்துச்சு. ஒருத்தர் ரெண்டு பேருக்கெலாம் கூட இதில் வந்து நிறைய பேர் உட்காந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு கூட ரைடு போகிறாங்க. இது வந்து என்னன்னே தெரில, இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு தெரில. யாராச்சும் இதில் போனாங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன்.
50.
அதுக்குள்ளே பசங்க பசிக்குதுன்னாங்க. சரி ஸ்நாக்ஸ் வாங்கி தரலான்னு சொல்லிட்டு ஸ்வீட் கார்ன் வாங்க வந்துட்டோம்.
ஸ்வீட் கார்னோட ரேட்டு 50 ரூபா சொல்லியிருந்தாங்க. சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. பட்டரு, அதுக்கப்புறம் வந்து புளிப்புக்கு என்ன போட்டாங்கன்னு தெரில, புளிப்பாக இருந்துச்சு. சாட் மசாலா அதெல்லாம் போட்டு பண்ணி கொடுத்துருந்தாங்க. குவான்டிட்டி கொஞ்சம் கம்மி தான், பட் ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபா கொடுக்கலாம், அவ்வளோ நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பாண்டா ரைடு 2 பேருக்காக மட்டும் சுற்றி வருது பாருங்கள். அடுத்ததாக என் ஹஸ்பண்ட் வந்து இந்த மசாஜர் பார்த்தாரு. இங்கே மசாஜ் பண்ணுறதுக்காக வந்திருக்காரு. ஸோ கையில் இருக்க எல்லாத்தையுமே வந்து கழட்டி கொடுக்க சொல்லிட்டாங்க. பர்ஸு அது எல்லாமே கொடுத்துட சொல்லிட்டாங்க. ஸோ அதுதான் வாங்கிட்டுருக்கேன் நான். ஒருத்தருக்கு 15 மினிட்ஸ் மசாஜ் பண்ணுவாங்க. அதுக்காக 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் 100 ருபீஸ் பே பண்ணிவிட்டு மசாஜுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு அவர். இது வரைக்கும் எங்கேயும் போய் இந்த மாதிரி மசாஜ் எல்லாம் அவர் பண்ணதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். கொஞ்சம் எக்ஸைட்டடாக தான் இருக்கார். க்ளோஸ் பண்ணிட்டாங்க எல்லாத்தையும், கையெல்லாம் வச்சு கட்டிட்டு அப்படியே படுக்க வச்சுட்டு தான் மசாஜ் பண்ணுறாங்க. எங்கள் பாப்பாவுமே இதெல்லாம் பார்த்ததில்ல, அவளுமே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறா. இந்த சின்சான் சீரியலில் வந்து இதெல்லாம் காட்டுவாங்க, பட் நேரில் அவள் இப்போ தான் பார்க்குறா. போயிட்டு எக்ஸைட்டடாக அதை பற்றி கேள்விலாம் கேட்டுட்ருக்கா. எப்படி இருக்குது டாடி, இது எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னு கேட்டுட்ருக்கா. அந்த மசாஜ் பண்ணும்போது அவரோட பாடி வந்து அசையுது, அதே மாதிரி அவளும் பண்ணி காட்டிகிட்ருக்கா.
என்ன பாடிலாம் ஷேக் ஆகுது,
தொட்டு பார்க்குறாங்க, என்ன அப்பா அசைஞ்சிட்டே இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு.
பெயின் ஆகுதா? நல்லா இருக்கா?
அம்மா அம்மா அம்மா, இது என்னம்மா?
என்ஜாய். கண்ணில் மாட்டிட்டு வீடியோ மாதிரி பார்ப்பாங்கல்ல, அதுதான் இது.
3D. அப்புறம்
நான் மசாஜ் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே சுற்றி பார்க்குறதா இருந்தால் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால மேக்ஸ் ஸ்டோருக்குள்ளே போயிட்டோம் நாங்கள். போயிட்டு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். குவாலிட்டிலாம் சூப்பராக இருந்துச்சு, ஒவ்வொன்றுமே யூனிக்காக இருந்துச்சு டிசைன் எல்லாமே.
400.
பட் விலை கொஞ்சம் ஜாஸ்தி தான். அவங்க வந்து அந்த குவாலிட்டிக்கான விலை சொல்கிறாங்க. நான் அதெல்லாம் எடுக்கலை. பட் ஆனால் ஒவ்வொன்றும் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். எல்லாமே அழகாக இருந்துச்சு. இந்த பிங்க் கலரில் டாப் இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட்டு விலையை பார்க்கும்போது தான் இதுக்கு நான் 2-3 எடுத்துருவேனே இதில் இருக்கிற விலைக்கு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். பட் ஆனால் எல்லாமே யூனிக்காக இருந்துச்சு. அவ்வளோ அழகாக குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து இந்த மாதிரி கலர்ஸு இவ்வளோ டிசைன் அந்த மாதிரிலாம் நமக்கு கிடைக்காது குழந்தைங்களுக்கு. யூஸ்வலாக ஒரே கலர்ஸில் நிறைய டிஷர்ட்ஸு, ஸ்கர்ட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இங்கே நிறைய வெரைட்டி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. ஒரு ஃப்ளோர் முழுக்க வந்து குழந்தைங்களுக்கே வச்சுருந்தாங்க. 129க்கு டிஷர்ட்லாம் இருந்துச்சு.
தெரியலையே, 5 வந்திருக்கு உனக்கு. நீ இல்லை
ஐயா,
4.5 கிட்ட இருக்கு.
அப்ப யார்?
ஸ்டோர் பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு நிறைய வச்சுருந்தாங்க. எங்கள் பாப்பா அதுக்குள்ளே ஒரு ஹாட் பேண்ட் எடுத்துக்கிட்டா, எடுத்து அதை பார்த்துட்ருக்காங்க. 149 கூட டிஷர்ட் இருந்துச்சு. அதுக்குள்ளே மறுபடியும் மசாஜ் பண்ணுற ஏரியாவுக்கு வந்துட்டாங்க. வந்து அவங்க அப்பாவை ஏதோ தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்க, நாங்களும் தலையில் மசாஜ் பண்ணுறோம் டாடி அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த 3D virtual video இருக்கு இல்லையா, அது பார்க்குற செட்டப் இது. அது பார்த்துட்ருக்காங்க ஒருத்தங்க. இந்த பக்கத்தில் பார்க்கும்போது இது ஏதோ ரிப்பேர் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். அது தானாகவே தான் இந்த மாதிரி மூவ் ஆகணும். பட் இவங்க வந்து அது கையாலேயே மூவ் பண்ணி பசங்களை வந்து ரைடு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. பாருங்களேன், அது எந்த அளவுக்கு அந்தளவுக்கு ஒன்றும் நல்லா இல்லை. பட் அதுவே மூவ் ஆயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். எப்படி இருந்துச்சு? 100 ரூபாய்க்கு கொடுக்கலாமா? என் ஹஸ்பண்ட் இந்த பக்கம் மசாஜ் முடிச்சுட்டு திரும்பி பார்க்கும்போது ஒரு குட்டி பையன் இது பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் அது பக்கத்தில் நிறைய ஆஃபர் ப்ரைஸில் ட்ராலி பேக் வச்சுருந்தாங்க, 50% ஆஃபர் அந்த மாதிரி. இங்கே வந்து ஃபுட்வேருக்கு மட்டும் தனியாக ஒரு ட்ரெண்ட்ஸ் ஷோரூம் இருந்துச்சு. அவ்வளோ வெரைட்டி வச்சுருந்தாங்க. செப்பல், பேகு, பெல்ட்டு எல்லாமே, ஷூ எல்லாமே இருந்துச்சு.
கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்துட்டு இப்போ நாங்கள் மேலே வந்திருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து இந்த மால் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ மார்க்கெட் 99 போட்டிருக்கு. நான் மார்க்கெட் 99 சொல்லவே உள்ளே இருக்க எல்லா பொருளும் 99 ருபீஸ்க்கு கிடைக்கும்னு நினச்சேன். பட் உள்ளே போயிட்டு பார்த்தா தான் தெரியுது, ஒரு சில பொருள் தான் 99. நிறைய பொருள் எல்லாமே வந்து அதாவது 49, 149, 249, 549, 79, 579 அந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. அதாவது 9ல் முடியும். நான் என்ன நினச்சிக்கிட்டேன், கம்மியாக இருக்கும்னு நினச்சி பார்த்தேன். இங்கே பாருங்கள், கண்டெய்னர் வச்சுருக்காங்க 139 அந்த மாதிரி 9ல் முடியும் இங்கே இருக்க எல்லா பொருளோட ரேட்டும்.
நல்லா இருக்குல்ல?
எவ்வளோ?
79.
79.
ஸோ அப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு டைரினா ரொம்ப பிடிக்கும். ஸோ டைரியை பார்க்க வந்துட்டார். எந்த கடைனாலும் போயிட்டு டைரி எடுத்துக்குவார். அங்கே டைரி இருந்தால் போதும், டைரியை பார்க்க ஆரம்பிச்சிடுவார். ஸோ அப்படி தான் பார்த்துட்டு இருந்தார்.
அதுவும் 79ஆ?
89. இது எது நல்லா இருக்கு?
இது ரொம்ப கிரேசியாக நல்லா இருக்கு, அழகாக இருக்குது. ஆனால் அது எடுக்க மாட்டேன்னு நீ நினைக்கிறேன்.
இது
எவ்வளோ? 129ல் இது.
நாங்கள் நிறைய டைரி பார்த்தோம், பட் ஆனால் வாங்கலை. நாங்கள் என்ன வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரே தான் வாங்கியிருந்தோம். உள்ளே நிறைய ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸு, ஃப்ளவர் பாட்டு அந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் எல்லாமே வச்சுருந்தாங்க.
நம்ம கழுத்து
ட்ராகனா? எவ்வளோ?
நிறைய அழகழகான டாய்ஸ் வச்சுருந்தாங்க.
270.
குவாலிட்டியாக இருந்துச்சு, அதுக்கேற்ற ரேட் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இந்த பக்கம் நிறைய கார்லாம் வச்சுருந்தாங்க. அழகழகான டெடி பியர்ஸ். ஆனால் 99 99 அங்கே தொங்குற போர்டை பார்த்து நான் ஏமாந்துட்டேன்.
இவ்வளோ பெரிய லாலிபப்பா? இதோட விலை என்ன?
150.
150.
இது எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க காட்டுங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். எவ்வளோ பெரிய லாலிபப் பாருங்கள். இது எப்படி எனக்கு ஒன்றுமே புரியலை. இது ஒன்று வாங்கினா ஒரு நாளைக்கெல்லாம் சாப்பிட்லாம் போல். என் பாப்பா கூட்டிகிட்டு போய் காட்டுற பாருங்க, எவ்வளோ லாலிபப்
பாப்ரே.
இது வாங்கிக்கலாமா?
வச்சுருக்காங்கப்பா. நான் இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்ததில்ல, நீங்கள் பார்த்துருந்தா
1 மாசத்துக்கு வச்சு சாப்பிட தேவையில்ல ஸ்நாக்ஸா?
ஆ,
சொல்லுங்கள்.
40 ரூபா தானே, ஏதோ கார்ட்டு பத்தி
இதுவா அதுவா எதை எடுக்க போற?
உனக்கு எது வேணும் தனு?
எனக்கு இதான் வேணும்.
எடு, அங்கே எங்கே இருக்கு எடு.
எங்க வச்சிருக்காங்க?
அப்புறம் அங்கே பல்லி மிட்டாயெல்லாம் பார்த்தோம். 75 ரூபா அந்த டப்பாவில் இருக்கிற பல்லி மிட்டாய். ஆரஞ்சு மிட்டாய் எல்லாமே இருந்துச்சு. 75 ருபீஸு அந்த மாதிரி ரேட்டில் தான் இருந்துச்சு. இது வந்து 49 ருபீஸ்க்கு ஆரஞ்சு மிட்டாய் இருக்குது பாருங்கள். அப்புறம் பபுளு, கேண்டி, ட்ரே அது மட்டும்தான் வாங்கியிருந்தோம் கடைசியாக. இங்கே மிஸ்டர் டிஐஒய் இந்த கடையை நாங்கள் முதல்ல பார்க்காம போயிட்டோம். கிளியரன்ஸ் சேல் போட்டிருந்தாங்க. எல்லாமே செம்ம க்யூட்டாக இருந்துச்சு.
எவ்வளோ இது பார்த்து சொல்லு.
நீங்களே பாருங்க.
நானே பார்க்குறேன். 78 நிறைய இருக்குங்க இது மாதிரி.
7800 rupees.
இதுலேருந்து ஒரு குட்டி பேக் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது இது பார்க்கறதுக்கே. இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு ஒன்றும் ஐடியாலாம் இல்லை. பட் உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதோட ரேட் பாருங்கள், 78 ருபீஸ் போட்டிருக்கு. இங்கேயும் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் டைரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
எவ்வளோ டைரி இருக்குது பாருங்கள். அந்த கடையை விட இங்கே வந்து ட்ரிபிள் மடங்கு பொருள் வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு, விலையுமே கம்மியாக இருந்துச்சு. நாங்கள் மட்டும் அந்த கடைக்கு போகாமல் இந்த கடைக்குள்ளே நுழைஞ்சிருந்தோன்னா நிறையவே வாங்கியிருப்போம். இது வந்து எங்களுக்கு டைமும் இல்லை, ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
க்யூட்டாக இருக்கே. எவ்வளோ அது?
78.
நல்லா இருக்கு.
ஓகேவா?
எங்கள் பாப்பா அவளோட ரசனைக்கு ஏற்ற மாதிரி டைரி எடுத்துகிட்டு வந்துட்டா. இங்கே பாருங்கள், அதில் சம்கிலாம் நிறைய வச்சுருக்கவே அது அவளுக்கு அட்ராக்டிவாக இருந்துச்சு போல். ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து, அம்மா இப்படி கூட பண்ணலாமா, இதை வாங்கிக்க சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தா.
ம்.
இங்கே பாருங்கள், 52 ரூபாய்க்கு ஒரு கண்டெய்னர் வாங்கியிருந்தோம். இதில் வந்து இந்த ஃபேஸ் வாஷ் அதெல்லாம் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி கண்டெய்னர் நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், மேக்கப் ஐட்டம்லாம் கூட நிறைய இருந்துச்சு. அதுக்குள்ளே எங்கள் பாப்பா வந்து இந்த மாதிரி ஹேர் பேண்ட் வச்சுட்டு வந்திருந்தா அழகாக இருந்துச்சு. எல்சாவோட அந்த ஜடை அதெல்லாமே கூட இங்கே விற்றுட்டு இருந்துச்சு.
இது நான் பார்க்கவே இல்லையேப்பா.
அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். இங்கே வந்து தியேட்டரும் இருக்குது. தேட்டர் தான் இது பாருங்கள். உள்ளே ஏதோ மூவி ஓடிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது ஏதோ ஹாலிவுட் மூவின்னு நினைக்கிறேன். டப் பண்ணி ஹிந்தியில் டப் பண்ணி வர மூவிஸ், அதுக்கப்புறம் சத்தீஸ்கரி லாங்குவேஜில் வர மூவி அதெல்லாமே இங்கே ஓடும். அப்கமிங் மூவிஸ்க்கான போஸ்டரும் இங்கே நிறைய வச்சுருந்தாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு இந்த பக்கம் திரும்பி வந்து பார்த்தோம். செகண்ட் ஃப்ளோர் இது. அவ்வளோ சோஃபா செட்டு, அதுக்கப்புறம் ஸ்டடி டேபிள் எல்லாமே வச்சுருந்தாங்க. என்ன சொல்கிறது, ரொம்ப கிளாஸாக இருந்துச்சு. 50% ஆஃபர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இப்போ மேலேருந்து பார்க்கலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ செகண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். இங்கேருந்து பார்க்குறதுக்கு மால் இப்படி தான் இருக்குது. அப்புறம் இந்த ஃப்ளோர்லேயே பிளேயிங் ஏரியாவும் இருந்துச்சு. அநேகமாக இதுக்கு ஜாஸ்தியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் இதில் எதுவுமே ப்ளே பண்ணல. அதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்துட்டு வந்து இங்கே ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். 30 ருபீஸாக சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. நான் வந்து ப்ளூபெர்ரி வாங்கியிருந்தேன். பாப்பாக்கெலாம் சாக்லேட் ஃப்ளேவர் தான் வாங்கி கொடுத்துருந்தோம். அவளுக்கு அதுதான் பிடிக்கும். இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.